Keezhadi ஆராய்ச்சியுடைய அந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பு இங்கே மக்களிடையே இருக்கு. இதற்கு இடையில இப்போதான் வந்து இந்த செய்தி வந்திருக்கு. அதாவது மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சி அறிக்கையை ஓய்வு பெற்ற அந்த தொல்லியல் நிபுணர் ஸ்ரீராமன் அவர்கள் தயாரிக்க உத்தரவு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த ஆராய்ச்சி அப்போ அதுல எதுவுமே இல்லைன்னு சொன்ன ஒரு நபராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன ஒரு மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கிறது ஒன்றிய அரசு?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைப்பாடுகள், ஒன்றிய அரசினுடைய இந்த நிலைப்பாடுகள், திரு அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய அறிக்கையை வெளியிடாமலும் அதை சந்தேகப்பட்டு கேள்விகள் எழுப்பியதும், இப்போது இதற்கு முன்னால் மூன்றாம் கட்டத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யுங்க, அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்ன திரு ஸ்ரீராமன் அவர்களை மீண்டும் அகழ்வாராய்ச்சி செய்ய சொல்லி அல்லது மீண்டும் அறிக்கை தர சொல்லி கேட்டிருப்பது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து செய்யப்படும் செயலாகவே பார்க்கிறேன். அதாவது தமிழர் நாகரிகத்தை, தமிழருடைய தொன்மையான நாகரிகத்தை இல்லை என்று ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இது ஒன்றிய அரசு செய்கிறதாக நான் எதிர்பார்க்கிறேன். இது இன்றைக்கு நடக்கிற போராட்டம் இல்லை, பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக நடக்கக்கூடிய போராட்டமாக பார்க்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த மாதிரி செய்கிறாங்க ஒன்றிய அரசில் இருக்கவங்க.